மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
திரள்வோம் திரள்வோம் திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இன.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு இரண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் விடுதலை செய்யப்பட்டு வெளியில் வந்தாங்க. அவர் மேலே போட்ட குண்டா சட்டம் தகர்த்து எறியப்பட்டது. சட்டத்தின் துணை கொண்டு இங்கே naam tamilar கட்சி போராட்டம் நடத்தி, சட்ட போராட்டம் நடத்தி, அதே போல் வந்து அண்ணன் ஏகலைவன் அவர்கள் ஊடக ரீதியாக கொண்டு போய் எப்படி சேர்க்கணுமோ அங்கே சேர்த்து, நம்ம அண்ணன் முத்துப்பாண்டி அவர்கள் எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட என்ன நியாயமோ அதை கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை சேர்த்து, இது போல் வந்து பல பேர் உழைப்பில் அது போய் வெளியில் போய் விழிப்புணர்வு ஏற்பட்டுச்சு. அதே சமயத்தில் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வெளியில் வந்தது எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா வெளியில் வந்த மூர்த்தி அவர்கள் நம்ம ஆள், நம்ம கூட பிறந்தவன், நம்ம தொப்புள் கூடிய உறவு அவன். அவர் வெளியில் வர்றதில் நம்ம எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி இருந்தது. அப்படிதான் இருந்திருக்கணும் விடுதலை சிறுத்தைகளுக்கும். அதில் இருக்க விடுதலை சிறுத்தைகள் அப்படிங்கிறவங்க வந்து ஏதோ வந்து விண்ணுலகத்துலேருந்து தனியாக வந்து பிறந்தவங்க கிடையாது. எல்லாருமே வந்து நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம கூடயே வந்து பழகிட்டு இருக்கிறவங்க. எனக்கெல்லாம் இல்லை, நிறைய பேர் வந்து என்னோட நேரடியாக தொடர்பில் உள்ளவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற ஒரு சமயத்தில் நம்ம அதை பார்க்கும்போது இப்போ வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து வரவேற்புக்கு வந்து போன சமயத்தில் அங்கே வந்து இவர் நம்ம மு களஞ்சியம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை வந்து அந்த அலைபேசியில் வந்து இந்த விடுதலை சிறுத்தைகள் சேர்ந்த சில தம்பிகள், புரிதல் இல்லாத தம்பிகள், அவங்க வந்து அண்ணனை வந்து மிரட்டல் கொடுக்கறது, கொலை மிரட்டல் கொடுக்கறது, இதெல்லாம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ தான் ஒரு ஜஸ்ட் ஒரு பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி எனக்கு தெரியும், நான் பார்த்தேன். அண்ணன்ட்ட கூட இன்னும் இன்னும் நான் தொடர்புக்கு போகலை. ஆனால் அதே சமயத்தில் இந்த இனம்ங்கிறது என்ன, இதோட வலிமைங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து ஒத்த சீட்டு ரெட்டை சீட்டுக்காக தான் நம்ம வந்து கடைசி வரைக்கும் நிற்க போகிறோமா? ஒரு மண் வளம் சரியாக இருந்தால் தான் அதில் வந்து ஏதாவது போட்டுனாச்சும் வந்து நம்ம வந்து வெள்ளாமை பண்ணிடலாம். அதை விட்டு அதை மலடாக்கிட்டு நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற எது எவ்வளோ எவ்வளோ ஒரு புரிதல் இல்லாமல் நம்ம வந்து சில பேர் வந்து செய்கிறாங்களோ அதே போல் தான் இங்கே தமிழ் தேசியம், தமிழர் நிலத்தில் தமிழ் தேசியம் மலர்ச்சியை பெற்று அது வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி வந்தால் மட்டும்தான், தமிழ் தேசிய கட்சிகள் நல்லா இருந்தால் மட்டும்தான், தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறவர்கள் தமிழர்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் இங்கே பக்கத்தில் இருக்கோன்னா வாடா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அரவணைச்சிக்கலாம். அது யாராக வேணாலும் இருக்கலாம். இப்போ வந்து அண்ணன் வேல்முருகனாக இருக்கலாம், இல்லை நம்ம இவர் ஜேபி ஜான் பாண்டியன் அண்ணனாக இருக்கலாம், அண்ணன் திருமாவளவனாக இருக்கலாம், ஆளூர் சானவாசாக இருக்கலாம், இல்லை நம்ம வன்னியரசாகவே இருக்கலாம், இல்லை நம்ம விஜயா கூட இருக்கலாம். இதில் யாராவது வந்து நம்ம தமிழர்கள் வந்து முன்னேறி வரணும். அதுதான் அண்ணன் சீமான் வந்து எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தது. ஒரு சமயம் நானும் அண்ணன் சீமானோட வந்து வாகனத்தில் போயிட்டு இருக்கிறேன். அப்போ அந்த காலகட்டங்களில் அண்ணன் சீமான் வந்து பல விஷயங்கள் வந்து பேசுவாங்க. நான் அண்ணன் வந்து படிப்பேன். நான் எதுவுமே வந்து மறுப்பு தெரிவிக்கிறதோ பேசுகிறதோ எதுவுமே செய்ய மாட்டேன். அது அன்னைக்கு தொடர்ந்து இன்றைக்கும் இருக்குது அண்ணன்ட்ட. நான் வந்து போய் அண்ணன்ட்ட போய் எனக்கு இது கூட அது கூட நான் கேட்டதும் இல்லை. அது அப்போலேருந்து அப்படி தான் நான். அப்போ வாகனத்தில் போயிட்டுருக்குறோம். ஒரு சமயம் அந்த சமயங்களில் தான் வந்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நம்ம விடுதலை சிறுத்தைக்கும் அங்கே வந்து ஒரு பிரச்சனையாகி இந்த குடிசை இதெல்லாம் எரிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி வருது. அண்ணன் ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னார் சீமான், என்ன தாண்டா இவங்களுக்கு வேணும், ரெண்டு பேரும் நம்ம பங்காளிங்க, ஒரு சமயத்தில் நாம் தமிழர் கட்சி வெல்லட்டும்பா, வென்ற கையோட இவர்களுக்கு ரெண்டரை வருஷம் இவங்களுக்கு ரெண்டரை வருஷம், முதலமைச்சர் நீ ரெண்டு வருஷம் நீ ரெண்டு வருஷம் பிரித்து கொடுத்துருவோம் அப்படின்ற வார்த்தையை அப்பயே சொன்ன ஒரு அண்ணன் சீமான். எதுக்காக? இந்த இனம் வந்து தன்முனைப்புனாலையும் இங்கே தன் தன்னின பகையினாலையும் தான் இந்த இனம் வந்து வீழ்த்தப்பட்டது. இந்த ஆதி காலம் தொட்டு இன்னைய வரைக்கும் அதான் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போது நீங்கள் பாருங்கள், எந்த கட்சியில் வேணாலும் எடுத்துக்கோங்க, இன்றைக்கி அண்ணா திமுகவில் எடுத்துக்கோங்க, திமுகவில் எடுத்துக்கோங்க, காங்கிரஸில் எடுத்துக்கோங்க, எந்த கட்சியில் நீங்கள் எடுத்தீங்கனாலும் அந்த கட்சியில் இருக்கிற அந்த தமிழர்கள் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தனியாக எடுத்து பாருங்கள். இதை நான் வந்து பிரிவினைக்காக சொல்லலை, நீங்கள் எடுத்து பாருங்கள். இப்போ திருச்சியில் நீங்கள் வந்து அண்ணன் சிவாவை, திருச்சி சிவா இருக்கிறாரு திமுகவில், அவரை விட திருச்சியில் இந்த மண்டலத்தில் மிகப்பெரிய ஆளுமை உள்ளவங்க இருக்காங்களா? நான் சொல்கிற திமுகவே சொல்கிறேன். நான் திமுகவை எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பதுக்கு அப்புறம் பிடிக்காது, பிடிக்கலை, அது அடுத்தது. ஆனால் அந்த கட்சியிலையும் நான் வந்து எடுத்து சொல்கிறேனே, அங்கே ஒரு பேச்சு ஒரு கருத்தியலை எடுத்து வைக்கிறது, எந்த இடத்துல போனாலும் அனைவரையும் கவர்ந்து கட்டி போடுறா உள்ள ஒரு ஆளுமை உள்ளவர் அண்ணன் திருச்சி சிவா. ஆனால் அவர் அங்கே வந்து ஆளுமை செலுத்திட்டு இருக்கிறாரு. நீங்கள் பார்க்கணும். மொழிப்போர் தியாகிகள் அப்படிங்கிற இடத்துல மொழிப்போர் ஈகியருக்கு முன்னாடி வந்து முன்னத்தியராக நின்று தளபதியாக நின்னவர் இங்கே தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த நம்ம எல் கணேசன் திமுகவில் இருந்தாங்க. அடுத்து அந்த அண்ணன் வைகோட்டை இருந்தாங்க, அடுத்து திருப்பி திமுகவிலே இருந்தாங்க. இப்போ சில மாதங்களுக்கு முன்னாடி செத்தாங்க, இறந்து போயிட்டாங்க. ஆனால் அவர்கள்லாம் எவ்வளோ பெரிய இடத்துக்கு எவ்வளோ பெரிய உச்சத்துக்கு போயிருக்கணும் தெரியுமா? அவரால் வந்து எவ்வளோ பேர் வந்து ஐஏஎஸ் ஆகியிருக்காங்க, எவ்வளோ பேர் ஐபிஎஸ் ஆகியிருக்கிறாங்க. அவரோட அறையில் நம்ம வந்து இதில் நம்ம வந்து நம்ம மாமா காளிமுத்து அவர்கள் எழுதுன அந்த ஒரு கட்டுரையை வந்து என்னோடய புத்தகத்தில் நான் வந்து வெளியிட்டிருக்கிறேன். மாநாடு, அரசியல் மாநாடுன்ட்டு அந்த மாத இதழில் நான் வெளியிட்டேன். அது தலைப்பு கூட எல்ஜி யாருன்னு போட்டிருந்தேன். அதில் வந்து மாமா வந்து குறிப்பிடும்போது சொல்கிறாங்க, நம்ம முன்னாள் சபாநாயகர் காளிமுத்து, இப்போ எங்கள் அண்ணன் சீமானோட மாமனார், எங்கள் அண்ணி கயல்விழியோட அப்பா, அவங்க சொல்கிறாங்க, அவர் அந்த எல் கணேசனோட அறை இருக்கும்ல சென்னையில், அந்த அறையில் அவர் அங்கேருந்து கூட்டத்தெல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து வருவாராம். அந்த அறையில் வந்து இவங்க எல்லா இடத்துலையும் படுத்திருப்பாங்களாம். அந்த இடத்த வந்து நிறச்சிருக்குமா, நிறச்சிருக்க இடத்த அதில் வந்து அவங்கெல்லாம் யாரையும் போய் எழுப்பணும் இல்லை இதெல்லாம் செய்யணும் இன்றைக்கெல்லாம் இருக்கிறானுங்களே அது போலாம் இல்லை. அவர் வந்து ஏதோ ஒரு மூலையில் எங்கேயாவது ஒரு இடம் இருந்துச்சுன்னா அங்கே படுத்துக்கு வரான். யார்? எல் கணேசன், தஞ்சாவூரை சேர்ந்தவர், நம்ம உரத்த நாட்டுக்காரு. அவர் திமுகவில் இருந்தார். ஒரு கட்சியில் இருந்ததுனாலே நம்ம வந்து தீண்டத்தகாதவர்கள் நம்ம வந்து ஒதுக்கணும்னு அவசியம் இல்லை. இன்றைக்கி வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் யார்? நம்ம பங்காளி.
அவர் மேலே வந்து யார் வந்து இது போல் வந்து ஒரு முரண்பட்டு நிற்கணும் அப்படின்னு பார்த்தா யார் நின்று இருக்கணும்? அவங்க நிற்க மாட்டாங்க. எப்போதுமே ஆரியமும் திராவிடமும் அது நேரடியாக அதோட வேலையை காட்டே காட்டாது. இப்போ பாருங்கள், இந்த தேர்தலில் மேற்கொண்டு எடுத்து பாருங்கள், naam tamilar கட்சி சீமான், சீமானை வந்து விமர்சிக்கிறது யாரை கொண்டாந்து விட்றாங்க பாருங்கள், எங்கள் அண்ணனை திருமாவளவனை கொண்டாந்து விட்றாங்க. திடீர்னு சம்பந்தம் இல்லை, எல்லாருமே நம்ம கூட இருந்தவங்க, நம்மளை நேராக பார்த்தா கட்டி பிடிக்கிறவங்க அவ்வளோ பேர். எனக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சரி, எங்களோட ஜேபி அண்ணன் கட்சியும் சரி, இந்த கட்சிகள் வந்து நமக்கு வந்து ரொம்ப நெருக்கமான கட்சிகள். அதில் உள்ளவங்க எல்லாருமே எனக்கு வந்து சொந்தக்காரங்க, எல்லாருமே நான் எல்லாருமே நேசிப்பேன். அதுபோல் சமயங்களை நம்ம வந்து பார்க்கும்போது நீங்கள் எடுத்து பாருங்கள், திமுகவில் ஒருத்தன் ஒரு குற்றம் செய்கிறான், அதை வந்து நம்ம ஊடகம் எடுத்து போடுது. அதுக்கு வந்து திமுகவின் தலைவரோ அந்த மாவட்ட செயலாளரோ அதை வந்து பெருசாக கண்டிக்க மாதிரிலாம் இருக்காது, கண்டிக்க மாட்டாங்கங்க. நான் வந்து பயங்கரமாக சொல்கிறேன், நான் ஒரு ஊடகவியலாளருங்கிறத நான் பயங்கரமாக சொல்கிறேனே, வேணா கொஞ்ச நாள் நீங்கள் பேசாமல் இருங்க சார் அப்படி வேணால் சொல்லுவாங்களே தவிர அதை விட்டுட்டு வந்து அங்கே கண்டிக்க மாட்டாங்க, போடுறவனை தான் கண்டிப்பாங்க. இப்போ கூட நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அதுலேயும் நீங்கள் ஒன்று பார்க்கணும், அதுலேயும் தமிழர்களை தான் வந்து இவங்க வந்து கண்டிப்பாங்க. பாக்கி வந்து அவங்க ஆட்களை இல்லை வேறு மொழிய மொழியாளர்கள் இந்த கட்சியில் அந்தந்த கட்சியில் இருந்தாங்கன்னா கூட அவங்கள கூட கண்டிக்க மாட்டாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகளில் இதே நியூஸ் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் எடுத்து போட்டிருக்கானே, புதுக்கோட்டையில் எடுத்து போட்டாங்களே, இந்த இடத்துல வந்து ஒரு விடுதலை சிறுத்தைக்காரர் ஒரு கொடியை வந்து ஊனிட்டு போயிட்டாரு அப்படின்னு ஒன்று எல்லாருமே குதிச்சாங்க. விடுதலை சிறுத்தைக்கு எப்போவுமே தான் வேலை, அவனுங்களுக்கு இதே வேலை, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது வேலை, இதுதான் வேலை அப்படின்லாம் குதிச்சாங்க. ஆனால் அவங்களோட மாவட்ட செயலாளருக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து அந்த கொடியை எடுத்துகிட்டு இன்றைக்கி அதுவும் செய்தியாக இருக்குது, கொடுத்துட்டு போயிருக்கிறாப்புல, எங்களுக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு. இது போல் வந்து வேறு கட்சிகளில் வந்து நம்ம நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா நடக்காது. இப்போ நீங்கள் வந்து சில விஷயங்களை எடுத்து பாருங்கள், இதே போல் ஒவ்வொன்றையும் பாருங்கள். நம்ம தமிழர்கள் அப்படிங்கிறவன் எல்லாமே அறத்தோடு நிற்பான். ஆனால் வந்து தன் அந்த தன்னின பகை இதெல்லாம் வந்து விட்டுட்டு நம்ம நின்னோம்னா நம்மளை போல் வந்து மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்தவர்கள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. ஏன்னா இந்த உலகம் முழுவதும் ஆதி மனிதனே தமிழன் தான். அதை விட்டுட்டு நம்ம அண்ணன் திருமாவளவன் நம்ம எங்கள் எங்கள் அண்ணனை திட்டுறாரு. அதே வந்து ஒரு மேடைங்க, அந்த மேடையில் சீமான் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. அண்ணன் சீமான் உட்காந்துருக்கும்போது திருமாவளவன் அண்ணனை ஏதாவது அவங்க தாயை பற்றியோ இல்லை அவங்க குடும்பத்தை பற்றியோ அப்படி அவங்களுன்னு இல்லை, நீங்கள் யாரையாவது பேசுறீங்களே, நீங்கள் முடியாது, பேச விட மாட்டார். ஏன்னா அந்த ஆள் வந்து அவ்வளோ ஒரு மாண்பை நம்மளை வச்சுருக்கிறாரு, நமக்கு தெரியுது எதுக்காக அண்ணன் வந்து நம்மளை வந்து இந்த அளவு கட்டுக்கோப்பாக வந்து நம்மளை வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. நீ கட்சி நடத்துகிற விதத்தில் தான் நான் எந்த அளவு நடக்கிறேனோ அதை பார்த்து தான் வந்து என் பிள்ளைகள் நடப்பாங்க. என் பிள்ளைகள் எப்படி நடக்கிறாங்களோ அதை பார்த்து தான் பொதுமக்கள் எங்களை வந்து வாக்கு செலுத்துவாங்க, எங்களை வந்து ஆதரிப்பாங்க. நாங்கள் வெற்றிங்கிறது என்ன, போய் இங்கே வந்து நேராக போய் உட்காந்து ரெண்டு சீட்டு வாங்கி டக்கு டக்கு டக்குன்னு மேடையை தட்டி விட்டு அந்த மேசையை அங்கேருந்து வெளியில் வந்து பேட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி போய் அவங்கள்ட்ட போய் வந்து நிற்கிறதா? இல்லை, அது இல்லை. இனிமேனாச்சும் அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இதுக்கு தான் வந்து எங்கள் அண்ணன் வந்து இப்போது நடந்த கூட்டத்தில் மேற்கொண்டு வந்து எங்களுக்கு வந்து அந்த எல்லாருக்குமே ஒரு அறிவுரை எப்போவுமே சொல்கிற மாதிரி சொன்னார்.
Vijay பேசுகிறது விட்டுருங்கப்பா அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்கெல்லாம் காரணமே வந்து திமுக தாங்க. நீங்கள் எதில் போய் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அதில் வந்து அந்த ஆணி வேர்னு ஒன்று இருக்கும்ல, நீங்கள் எங்கேயாவது அப்படியே தட்டி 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 போனீங்கன்னா கீழே கடைசியில் ஒன்று இருக்கும், அதான் ஆணி வேர். இப்போ நீங்கள் இப்போ எடுத்து பாருங்கள், இலவச பஸ்ஸு பெண்களுக்கு ஒன்று, இவர் வந்து ஆண்களுக்கு இலவச பஸ் அதிமுக, சாராயம் டாஸ்மாக் அவங்க இத்தனை கடை, நீங்கள் இத்தனை கடை, இது போல் பல விஷயங்கள் எடுத்து பார்க்கலாம். உடனே வந்து சொல்லுவாங்க, இல்லைங்க இங்கே திராவிடம் இருந்தனால தான் இந்த மாநிலம் வந்து முன்னேறுந்துச்சு, திராவிடம் இல்லாத மாநிலம் கேரளாலாம் வந்து இன்றைக்கி நான் பின்னணியாக இருக்குது, அதெல்லாம் முன்னேறல. அதெல்லாம் பரிணாம வளர்ச்சி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து உங்களோட வாரிசு அரசியல்களை கொண்டாந்து திணிச்சு என்னமோ இந்த தமிழையும் தமிழ்நாட்டையும் இந்த மக்களையும் காக்கிறதுக்கு வந்து திமுகவை தான் வரம் வாங்கி பிறந்தது மாதிரி காட்டிக்கிட்டு இங்கே வந்து இந்த தேர்தலில் திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் பெரிய ஒரு யுத்தம் வந்து தேர்தல் யுத்தம், அரசியல் யுத்தம் இருந்தது, இருக்குது, இப்பயும் இருக்குது. அதை அப்படியே மடைமாற்றத்துக்காக விஜயை கொண்டாந்து இந்த இடத்துல விட்டு விஜய்க்கும் இங்கே நம்ம பசங்களுக்கே சில பேருக்கு வந்து புரிதல் இல்லாமல் விஜயை போய் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நமக்கு விஜயோ அண்ணன் திருமாவளவனோ இவங்க நம்மளோட இலக்கு கிடையாது. அண்ணன் சீமானை வந்து நீங்கள் பேசுகிறத கேட்காம அவரை நீங்கள் படித்து பாருங்கள். சீமானை விட நம்ம வந்து கோபக்காரனா, நம்ம நம்ம அண்ணனுக்கு பேச தெரியாது யாரையும், ஏன் பேசலை? கடந்துருவார் கடந்துருவார். ஏன்னா இந்த இனம் வந்து கீழே கிடந்துடக்கூடாது, எழுந்து வரணுங்கிற ஒரு உன்னத நோக்கம் வந்து தலைவர் வந்து அண்ணனுக்கு விதைச்சது. அண்ணன் வந்து என்ன மாதிரி ஆட்கள் நம்மளை மாதிரி ஆட்களுக்கு விதைச்சது. நம்ம பிள்ளைகள் ரொம்ப நல்ல பிள்ளைகள். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இதை பார்த்துட்டு இருக்க நம்ம மக்கள் இங்கே வந்து எப்படியாப்பட்ட ஆட்கள் ஆள்றாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த மண்ணு மீதையும் மக்கள் மீதும் மிகப்பெரிய ஒரு அக்கறையே இல்லாமல் ஊடகத்தை முழுவதுமே கையில் கொண்டு போய் வச்சுக்கிட்டு எந்த செய்தியுமே வெளியில் போய் சேர்ந்துட முடியாத அளவுக்கு ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டு இங்கே ஒரு புரட்சி அப்படின்றத ரொம்ப ஒரு வறட்சியாக இருக்கிற நிலமையில கொண்டாந்து இந்த மண்ணை வச்சுக்கிட்டு இந்த கடந்த ஐந்து ஆண்டுகளில் நடந்த மாதிரி வேறு இப்போ வந்து நாலரை ஆண்டு நாலரை ஆண்டில் நடந்த மாதிரி வேறு எந்த ஆண்டிலும் ஷூட்டே கிடையாது. இந்த அந்தளவு ஃபோட்டோ ஷூட்டு, அந்தளவு வந்து திட்டங்களை வந்து வெறும் ஏற்றல் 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 ஏற்றல போட வேண்டியது. நாட்டில் பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது. நீங்கள் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் நீ பேசுகிறதெல்லாம் வந்து இதுப்பா இது ஏன்ப்பா தேவையில்லாமல் விமர்சனமாக பேசுகிற அப்படின்னு நீங்கள் வந்து என்கிட்ட வந்து கேட்டிங்கன்னா யார் கேட்டாலும் நான் பேட்டி கொடுக்க நான் தயாராகவே இருக்கிறேன். எங்கேயா இருந்தாலும் பேட்டி கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் என்னென்னலாம் சொன்னீங்க, புத்தகம் வச்சுருக்கிறேன், ஓராண்டில் நூறாண்டு சாதனையும் வச்சுருக்கிறேன், அதே போல் வந்து நீங்கள் கொடுத்த வாக்குறுதியும் வச்சுருக்கிறேன். ஏன்னா நான் அந்த கட்சியிலேருந்து வந்தவன், எனக்கு தெரியும் இந்த எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால்னு நம்மள்ட்ட கேள்வி கேட்பான்டா அப்படிங்கும்போது நம்ம தெளிவாக இருப்போம், ரொம்ப தெளிவாக இருப்போம். மக்கள் பார்த்துட்டு இருக்க மக்கள் ரொம்ப தெளிவாக இருங்க. திமுக வேண்டாங்கிறதுல முடிவுக்கு வந்துருங்க. நாம் தமிழர் கட்சி தான் வேணுங்கிற முடிவுக்கும் நீங்கள் வந்துருங்க. விஜய்லாம் நமக்கு இலக்கே கிடையாது. விஜய் விட்டுடுங்க, ரசிப்போம், அவ்வளோதான். அவரும் வளர்ந்து வாராரா, அவர் கற்றுக்கிறாரா? இன்றைக்கி மேற்கொண்டு நடந்த கூட்டத்தில் பார்த்தோம்னா அவர் வந்து எந்தவித அரசியலுமே பேசலை. இங்கே வந்து பத்திரிகையாளர்கள் தாக்குதல் நடந்திருக்கு, மிகப்பெரிய ஒரு எல்லா கட்சி தலைவர்களும் அதுக்குன்னு ஒரு அறிக்கை கொடுத்துட்டாங்க, எல்லாருமே அதுக்குன்னு கருத்து சொல்லிட்டாங்க. அதை பற்றி எதுவுமே பேசவே இல்லை.
நே நேற்று தான் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறாங்க. அதை பற்றி எதுவுமே பேசவே இல்லை. டான்ஸ் ஆடுறாரு, இது செய்கிறாரு. அவர் அவர்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், அதை அவங்க செய்கிறாங்க. நமக்கு வந்து விஜயோ அண்ணன் திருமாவளவனோ இவங்கெல்லாம் நமக்கு பெரிய எதிர்ப்பே கிடையாது. இந்த திருமாவளவன் அண்ணன்ட்ட இருக்கிற அந்த விடுதலை சிறுத்தையில் இருக்கிற நம்ம தம்பிகள், என் உறவுகள் வந்து நல்லா புரிஞ்சுக்கங்க. இங்கே களஞ்சியம்ங்கிறவனும் சரி, எங்கள் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திங்கிறவங்களும் சரி, எல்லாம் நம்ம பங்காளிகள். இங்கே வந்து நம்ம அடிச்சுக்க ஆரம்பித்தாலோ, நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு விகல்பமாக நடந்துக்க ஆரம்பித்தாலோ, கடைசி வரைக்கும் ஒத்த சீட்டு ரெட்டை சீட்டு தான் நமக்கு. அதே நாட்டை நம்ம மீட்டெடுக்கணுன்ற இடத்துக்கு நம்ம வந்துட்டோம்னா நமக்குள்ளே நம்ம வந்து பகிர்ந்துக்கலாம். அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த கட்சியிலே இருந்தாலும் சரி, எதிர்ப்பை யார்கிட்ட தெரிவிக்கணும், யார் நமக்கான எதிரிகள், யார் நம்ம கூட பிறந்தவங்கிற புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடந்துக்கிட்டோம்னா வருங்காலத்தில்னாச்சும் இனிமே வந்து தன்னினை பகையினால் இந்த இனதம் வந்து கீழே விழாமல் இனிமேனாச்சும் எழுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. நீங்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. அண்ணன் சீமான் ஆதரிங்க. நன்றி, வணக்கம்.